அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்த பூதகால ஸ்ரீநதிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐரவதேத்த பூத கால ஸ்ரீநிதிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவத கஷத்தை போத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்ய பூத கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீநதிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஹீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ப்ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நம